இது என் அன்பு பிள்ளைகள், அருமை தம்பி தங்கைகள், உங்கள் ஆழ் மனதுக்குள் பதிய வச்சுக்கொள்ளணும். எதுக்காக ஈழம் என் இனத்தின் தேசம்? நம்ம பார்க்குறோம். சமைக்கா ஒரு சின்ன நாடு, உசேன் போல்ட் ஓடுறாரு ஒலிம்பிக்கில், தங்க வென்றுறாரு. அவர் வெற்றி மேடையில் ஏறி நிற்கிறாரு. முதல் மேடையில் நிற்கும்போது அவர் நாட்டு தேசிய கொடி அப்படியே மேலே ஏறுது. ஒரு தேச மக்கள் முழுக்க மகிழ்ச்சியில், உற்சாகத்தில், எழுச்சியில் அப்படியே கொண்டாடுறான். அவன் நாட்டு, அவன் தாய் மொழியில் அவன் தேசிய கீதம் பாடப்படுது. நான் ஒரு பெருத்த மூத்த தேசியத்தின் மகன். இந்தியாவில் இருக்கிறதிலேயே மிக மிக பின்னாடி வந்த மொழி இந்தி. நேற்று வந்தது. இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே, பேசப்படுகிற மொழிகளிலேயே மிக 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 மூத்த மொழி நம் தாய்மொழி தமிழ். ஆனால் நேத்து வந்த இந்திக்கு இந்த வேலைக்காரிக்கு எங்க வீட்டுக்காரி எங்க அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது கேவலமா இருக்கு, அடிமையா இருக்கிறது கேவலமா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. உன்னுடைய தேசிய கீதம் எது? வங்க மொழி. ரவீந்திரநாத் தாகூர் எழுதுன வங்க மொழியில் வங்காளிக்கு பெருமை, தமிழனுக்கு என்னடா பெருமை? என் தாய்மொழியில் இல்லாத புலமையா, இலக்கியமா, அழகா, என்ன இல்லை? என் தாய்மொழிக்கு இல்லாத சிறப்பு இல்லை. வங்க மொழியில் உன் தேசிய கீதம். இன்னைக்கு பாரு, அச்சிட்டு இருக்க புதுசா 2000 ரூபாய் நோட்டில் செத்து போன சமஸ்கிருத மொழியில எழுதியிருக்குது. செத்து போன சமஸ்கிருத மொழி எழுதுறாரு. அதிகாரம் வந்தவொடனே உயிர்ப்பிக்க துடிக்கிறான். அதிகாரம் வந்துருச்சு, சமஸ்கிருதத்தை சாக விடாம படி எல்லாரும் சொல்றான். இந்த புரிஞ்சுக்கணும். அப்ப தனி ஈழம் அடையும் போது ஈழத்தில் வாழ்கிற மக்களுக்கான தேசம் அல்ல, அந்த தாயக விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த மா வீரர்களுக்கு மட்டுமான தேசம் அல்ல, பிள்ளைகளை வீர வீர விதைகளாக விழ கொடுத்த பெற்றோர்களுக்கான தேசம் மட்டும் அல்ல. என் தலைவன் என்னிடத்துல சொன்னது, உங்க அண்ணன் போர் நடத்தின அளவுக்கு அரசியல் செய்யலையே என்று எல்லாரும் என்னை கேட்கிறாங்க அண்ணா என்று நான் சொன்னேன். அதுக்கு அண்ணன் எனக்கிட்ட சொன்னது, நான் தண்ணிக்குள்ள நிக்கிறேன், நீஞ்சலாம், தரையில நிக்கிற நீங்க தானே ஓடணும், தண்ணிக்குள்ள நிக்கிற நானே நீஞ்சணும் நானே ஓடணும்னு எதிர்பார்த்தா எப்படிப்பா? போரை நான் செய்கிறேன், போராட்டத்தை, புரட்சியை, அரசியலை உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழின மக்கள் தானப்பா செய்யணும் என்று கேட்கிறார். கடைசியா சொல்றார், இந்த நாடு எனக்கானதா நமக்கானது இல்லையா என்று கேட்கிறார்.
அதுதான் சத்தியம். அந்த நாடு அந்த விடுதலையை முன்னெடுத்த, விடுதலைக்கான புரட்சி முன்னெடுத்த பிரபாகரனுக்கான நாடு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்திற்கான நாடு, தேசம் என்பதை என் அன்பிற்குரிய பிள்ளைகள், என் அருமை தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ தனி ஈழம் அடைஞ்சிட்டோம். தமிழன், இங்க பாருங்க, தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம். அன்பே அவரது வழி, அமிர்தம் அவரது மொழி. இது நாமக்கல் கவிஞர் பாடியது. உனக்கு இன்னைக்கு உலக இயல்பு, உலக யதார்த்தம் என்னவா மாறிச்சு? தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் அவருக்கு உயிர் என்று உலகத்திற்கு உயர்த்தி காட்டிய தலைவனாக நம் அண்ணன் பிரபாகரனும் அவர் படையில் இருந்த மா வீரர்களும் இருக்காங்க. இன்னைக்கு வீரத்தில் சிறந்த, அறிவுல சிறந்த, ஆற்றல்ல சிறந்த ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாடு அடைஞ்சாச்சு. தமிழனுக்கென்று ஒரு தேசிய இராணுவம் வந்துடும். ஒரு தேசிய இராணுவம், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசிய இராணுவம் வந்துருது. தமிழனின் தாய் மொழியிலேயே அவனுடைய பணம் ரூபாய் அச்சிடப்பட்டது. அவனுடைய தாய் மொழியிலேயே மருத்துவம், சட்டம், பொறியியல் எல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருது. உலகம் அங்கீகரிக்கல, அரசியல் விடுதலை அடையல, மற்ற அனைத்து விடுதலையும் தலைவர் பிரபாகரன் அடைந்து விட்டார். ஆனால் அந்த நிலையிலேயே மருத்துவம், பொறியியல், சட்டம் எல்லாம் தாய்மொழி தமிழிலேயே படிக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அது நடந்துச்சு. தனியில் அடைஞ்சாச்சு. ஒலிம்பிக், ஆசிய போட்டி ஓடுறான். தமிழீழத்திலிருந்து ஒரு தமிழ் பிள்ளை அடிக்கிறான் தங்கத்தை, ஏறான் மேடையில. வெற்றி மேடையில் ஏறி நிற்கும் போது உன் தாய்மொழி தமிழிலேயே ஏறுது கொடி ஏறுது என்று உன் தாய்மொழி தமிழிலே உன் தேசிய கீதம் பாடப்படுகிற போது அது யாருக்கான பெருமை, இது யாருக்கான பெருமை என்பதை நீ புரிஞ்சு பார்க்க. ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்திற்கான உரிமை, விடுதலை அது என்பதை நீ புரிஞ்சுக்கணும். அப்படிதானே? இது வந்து என்னமோ அவங்க பிரச்சனையில் போய் இவன் தலையிடுறது, இவர் யார் அதுக்கு குரல் கொடுக்கறது, அவர் யார் குரல் கொடுக்கறது? இது ஏன் விடுதலை, இது என் உரிமை. நீ கேட்டா கேளு, நீ வந்தாவா, நீ வரலைன்னா போ. வந்தா அது நாங்கள் போராடிட்டே இருப்போம்.
சுதந்திரம் என்பது மனித குலத்தின் ஒவ்வொரு மனிதனுக்குமான பிறப்பு உரிமை. புரட்சி என்பது மனித குலத்திற்கான அடிப்படை உரிமை. புரட்சிங்கிறது தவிர்க்க முடியாது. புரட்சினா என்னென்ன? புரட்சினா பெரிய அப்படி பெரிய இதுக்கு போயிடக்கூடாது, பெரிய புரட்சிங்கிற நாடான்னு. அது துப்பாக்கியில் துதிபடுறது ஒன்றுன்னு நினைக்கக்கூடாது. அது வன்முறை நிறைந்த ஒன்றுன்னு நினைக்கக்கூடாது. மக்கள் அன்றாடம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நடக்கிற ஒவ்வொரு போராட்டமும் புரட்சி தான். புரட்சி எப்போது தோன்றும்? இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவமானால் தானாக அந்த நிலத்தில் புரட்சி தோன்றிருக்கிறார் லெனின். அது தானா வரும். அப்படிப்பட்ட புரட்சி தான் ஈழ நிலத்தில் வந்துச்சு. தன் மொழியை பேச உரிமை இல்லை, படிக்க உரிமை இல்லை. பூர்வ குடி மக்கள் இவன் சொல்றது போல நம்ம பொழைக்க போன இடத்துல நாடு கட்டோமா? பொழைக்க வந்த பையன் நம்மள்ட்ட பறிச்சுக்கிட்டான். அதான் அங்க இருக்கிற யதார்த்த உண்மை, வரலாற்று உண்மை. நம்மளை அண்டி ஒண்டி பிழைக்க வந்த நாய் சிங்களன் மொத்த நிலத்தையும் தனதாக்கி அது சிங்கள நாடாக்க துடிக்கிறான். ஈழம் என்பது தமிழர்களின் தாய் நிலம், அன்னை மடி, நமது பூர்வீக நிலப்பரப்பது. அது வரலாற்று புரிதல் இல்லாம என்னிடத்திலே பல பேர் கேட்கிறான், என்ன Seeman நீங்க போய் துபாய்க்கு நம்ம போய் வேலை பார்க்குறோம், அங்கே ஒரு தனி நாடு கேட்டால் கொடுத்துருவானான்னு கேட்குறாங்க. துபாயில் கேட்க மாட்டாங்க, ஈழத்தில் கேட்கணும். ஏன்னா அது நம்ம நாடு, அங்கே இருக்கிறது, அதை புரிந்து கொள்ளணும். அது வரலாற்று தெளிவில்லை, வரலாற்று படிப்பில்லை. வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது என்று லெனின் சொல்றார். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். அதான் நம்ம விளங்கிக் கொள்ளணும். இதனால் தான் நமது தலைவர் வரலாற்றை படி, வரலாற்றை படை, நீ வரலாறாகவே வாழ் என்று சொல்றார். இது என்னுடைய உரிமை. நான் அடிமை என்பதை உணர்ந்திருக்கிறேன். நான் அடிமை என்பதை உணர்ந்திருக்கிறேன். அப்ப என் உரிமைக்கு போராட வேண்டியது என் கடமை. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் இன உணர்வு, மான உணர்வு கொண்டு எழுச்சி பெற்று இந்த விடுதலை உணர்வோடு களத்துக்கு வரணும். அதை புரிந்து கொள்ளணும். இப்ப எல்லாம் முடிஞ்சு வச்சு யாருமே இல்லை, எப்படி அடைவேன்? அது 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 வந்து இராணுவத்துக்குன்று சில ரகசியங்கள் இருக்கு. அது மாதிரி இதுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கு. எல்லாத்தையும் பேசிட்டு இருக்க முடியாது. ஆனால் அடையும் போது ஓ இதை வச்சுக்கிட்டு தான் பேசியிருப்பாங்க இவருக்கு மனசில் வச்சுன்னு உனக்கு புரியும்.
நீ பாரு, இப்போ நேற்று ரெண்டு மீனவனை சுட்டான் சிங்களன், அது சுட்டான், ராணுவம் சுட்டுருச்சு. இந்த நாடு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கு. எப்படி காட்டுது? மீனவரும் மீனவரும் பேசி தீர்த்துக்கங்குது. இப்போ நான் பேசுகிறேன், அது ஏழை பேச்சு அந்த சபைக்கு ஏறாதும்பாங்க. இப்போ ஏறலை. ஆனால் நான் பேசுகிறதே கருணாநிதி ஜெயலலிதா பேசுனா கேட்பாங்க. இப்போ என்ன வழி இருக்குன்னா அந்த உயரத்துக்கு நான் போயிடணும். அதுக்கு தான் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? அங்கே போனவொடனே நான் கேட்பேன், ஏ இங்கே வா, மீனவனும் மீனவனும் பேசி தீர்த்துக்கிட்டேன். அப்படி பாகிஸ்தான் தீவிரவாதி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இந்திய தீவிரவாதியும் பாகிஸ்தான் தீவிரவாதியும் பேசி தீர்த்துக்கிட்டேன், நீ தலையிட்டாருங்க. ஏ பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார பயல, பிரச்சனை என் நாட்டு மீனவனுக்கும் உன் நாட்டு மீனவனுக்கும் அந்த நாட்டு இராணுவத்துக்கும்டா முட்டாள். என் மீனவனை சுட்டது அந்த நாட்டு மீனவன் இல்லடா, அந்த நாட்டு இராணுவம். சுட்ட துப்பாக்கி ஒண்ணுது, தோட்டா ஒண்ணுதுடா மடையா. நீ நிறுத்துறியா இல்லையா? இப்ப நான் முதலமைச்சர்னா பதில் பேசாம நரேந்திர Modi இருந்துருவாரா? இதுக்கு கண்டிக்காம இருந்துருவாரா? கருத்து சொல்லாம இருந்துருமா? இந்திய பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, சிறப்பு படை 20,000 பேர் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் உருவாக்குவேன். வெல் ட்ரைனிங், சிறந்த பயிற்சி கொடுப்பேன். மீனவர் பாதுகாப்பு படையினை உருவாக்குவேன். அதை அந்த மீனவ பிள்ளைகளிருந்தே எடுப்பேன், அங்கிருந்தே எடுப்பேன். நல்ல பயிற்சி கொடுத்து வலிமையான ஆயுதங்களை கையில் கொடுப்பேன். நிறைய கையெறி குண்டுகளை வச்சுக்கிடுவேன். டேய், நீ சோறு, நீ பெட்ரோல் கொண்டு போற, டீசல் கொண்டு போற, சோறு கொண்டு போற, வலை கொண்டு போற, எனக்கு தெரியாது. இந்த குண்டை கொண்டு போற வச்சுக்க நீ. ஏய் வந்தான்னா சரச்சரன்னு எடுத்து ஏறிடா, மீதியை பார்த்துக்கிறோம். முடிஞ்சு, கதை முடிஞ்சு. என்னடா எத்தனை நாளைக்குடா அடிக்க அடிக்க ஓடுவோங்கிற? நாங்கள் எப்படிப்பட்டவன்னா ஓடுனா துரத்திக்கிட்டு ஓடுவோம், நின்னா எதிர்த்து நிற்போம். அதை புரிஞ்சுக்கணும். நாங்கள் எப்படிப்பட்ட தத்துவத்தை கொண்டோம் பாரு. அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ கட்டி இணைச்சா நான் ஆற தழுவி அன்போடு கட்டி இணைப்பேன். நீ வெட்ட அருவாளத்துக்குன்னா விழுந்து கும்பிடுற ஈன சாதி கிடையாது. அதை நீ புரிஞ்சுக்கணும். ஏய், நீ அடிச்சா திருப்பி அடிக்கிறவன்ல, நீ அடிக்கணும்னு நினைக்கும் போதே திருப்பி அடிக்கிற கூட்டம்னா அவ கவனமா வச்சுக்கிட்டு வளர்த்துக்கணும். புரியுதா? ஆள் இல்லை. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தன் ஏறி அங்கே உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்க, பயம் வரும். ஜெயலலிதா அம்மையார கர்நாடகாவில் சிறையில் வச்சுட்டான். கன்னடனும் சிங்களனும் லட்டு கொடுக்குறான். அப்போ எதிர்கட்சி தலைவன் சொல்கிறான், ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாத, ஆபத்தான ஒருத்தன் பின்னாடியே ஏறி வாரான். யாரை சொல்கிறான்? என்னே தான் சொல்கிறான், என் பேரை சொல்லி சொல்கிறான். Seeman கையில் மட்டும் அந்த அதிகாரம் சிக்குனா நம்ம நிலைமையை நினச்சி பாருன்ட்டு.
ஒரே ஒரு முடிவு தான், என் நாட்டுக்குள்ள என் கோட்டுக்குள்ள என் இன மக்கள் நிம்மதியாக வாழாம சிங்களன் ஒருபோதும் வாழ முடியாது நிம்மதியாங்கிற நிலையை உருவாக்கிடுவோம். இதை எப்படி உருவாக்குவேன் அதெல்லாம் நீ பேசக்கூடாது, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, செய்யும்போது பார்த்துக்கணும். இது சில இது வந்து இது தியரி, சில இது ப்ராக்டிக்கல், சில இது செய்முறையில் தான் விளக்கணும். மறுபடியும் என்னை அமெரிக்காவில் கைது பண்ணி வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்ன, கொள்கையை சொன்னால் கட்சியில் சேர்ந்துக்கிறீங்களா? இல்லை இன் ஃபியூச்சர் எதிர நீ இன் ஃபியூச்சர் போய் நீ ஸ்ரீலங்காவோட ஃபைட் பண்ணுவியா இல்லையா? என்னை கைது பண்ணி திருப்பி அனுப்புறதுக்கும் நான் இலங்கையோட எதிர்காலத்தில் சண்டை போடுறதுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? அவனுக்கு தெரியுது, இவனை விட்டால் கட்டாயம் ஒரு நாள் அடிப்பான். எப்படி அடிப்பேன்னு பாரு, வாடகைக்கு ஆள் வாங்கிட்டு வந்தாலும் அடிப்பேன், வாடகைக்கு ஆள் விட்டு வந்தாலும் அடிப்பேன். அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் பிச்சைக்காரப்பைய. வந்த உடனே 6 மாதம் அல்லாடுறானாலே அன்பார் சிங்கள. என் தலைவன் எனக்கு கற்பிச்சது, உயிர் வழி எல்லாருக்கும் ஒன்று தான். துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி கொடுத்துரு, வச்சிருக்காத ரொம்ப நாளைக்கு, உனக்கு புரியுதா? திருப்பி கொடுத்துரு. எங்களை போல மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் உலகத்தில் இல்லை. எல்லோரும் மனிதநேயவாதிகள், நாங்கள் உயிர்நேயவாதிகள். எங்களை போல உலகத்தை அன்பு கொண்டு நேசித்தவனும் இல்லை. சீனன் எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் ஊமைனா, அரேபியன் என் மொழி தெரியாதவன் பிசாசுன்னா, பிரிட்டிஷ்காரன் எழுந்து என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன்னா, எங்கள் பாட்டன் ராமநாதபுரத்தில் என் மண்ணில் பிறந்த கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடினான். இந்த உலகம் முழுதும் எனதடா, இதில் வாழும் எல்லோரும் என் உறவுகளடா என்று பாடினான். இன்னொரு பாட்டன் வந்தான், இன்னொரு பாட்டன் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்துள்ளில் வேற்றுமையான்னு எங்க பாட்டன் வள்ளுவ பெருந்தகை பாடுறான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலைங்கிறான். எல்லா மனுஷனும் உட்கார்ந்து எல்லா சொந்தங்களும் உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்லல, எல்லா உயிருக்கும் உணவளித்து வாழ்ன்றான். இப்படிப்பட்ட ஒரு மாண்பு எந்த இனத்திலடா இருக்கு? எவன் வச்சிருக்கான்? காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு இன்னொரு பாட்டன் பாரதி வந்து பாடுறான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் பெருந்தகை பாடுறாரு. எப்படிப்பட்ட ஒரு இனத்தின் மக்களடா நாங்க. எங்களை பயங்கரவாதி, வன்முறையாளன், தீவிரவாதி, பிரிவினைவாதி தொலைச்சிட்டு தான் போவோம். ஒழுங்கா இருக்கணும், தொலைச்சிட்டு தான் போவோம். எத்தனை காலத்துக்கு அடி, எவ்வளவு காலத்துக்கு அடி, எவ்வளவு காயங்களை தாங்குவது, எவ்வளவு கண்ணீர் வடிப்பது, எவ்வளவு ரத்தம் சிந்துவது, எவ்வளவு உயிர்களை கொடுப்பது? ஒரே ஒரு வார்த்தை தானடா சுதந்திரம், ஒரே ஒரு வார்த்தை தானே விடுதலை. இதற்கு எவ்வளவு விலை கொடுப்பது?
புதிதாக நாங்க போராடுறோம். நீங்க போராடி எப்படி விடுதலை பெற்றீங்களோ அதே வழியில தானடா போராடுறோம், அதே வழியில தானே. எங்க ஐயா நடராஜன் அவர்கள் சொன்னது போல சமூக விடுதலைக்கு புரட்சி நடந்திருக்கு. ஒரு தேசிய விடுதலைக்கான மக்கள் ஜனநாயக புரட்சி இப்போதான் கலந்துழுது. அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். வியட்நாம் விடுதலைக்கு புரட்சியை முன்னெடுத்த ஹோசிமின் தான் அந்த முழக்கத்தை முன்வைத்தார். அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்ற தத்துவத்தை முன்வைத்தார். இந்திய பெருநிலத்திற்குள் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடந்த மக்களை ஒன்று திரட்டி உரிமையை பெற்றெடுப்பதற்கு ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுத்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற தத்துவத்தை முன்வைத்தார். இதையெல்லாம் வாசித்து நேசித்து உள்வாங்கி வந்த புரட்சியாளன் பிரபாகரன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானது என்ற தத்துவத்தை முன்வைத்தார். அதானே சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்ற தத்துவத்தை முன்னெடுத்தார். இதுல என்ன பிரச்சனை? சாகிறதுன்னு ஆயிடுச்சு, சாகிறதுன்னு ஆயிடுச்சு, சண்டையிட்டு சாவோம், அவ்வளவுதானடா. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. தோட்டத்தில் தன்னை வெட்டியவன் வீட்டில் தோரணமாக தொங்குமாம் வாழை, தன் இனத்தை கொன்றவன் காலில் விழுந்து கும்பிடுவான் கோழை. அன்பு சொந்தங்களே, உலக வரலாற்றில் வீரனுக்கு எப்போதும் இடம் உண்டு, முதன்மை இடம் உண்டு, அடிமைகளுக்கு இடம் உண்டு, ஏழைகளுக்கு இடம் உண்டு. ஆனால் ஒருபோதும் உலக வரலாற்றில் கோழைகளுக்கு இடம் இருந்ததே இல்லை. அதை கவனத்தில் வச்சுக்கொள்ளணும், அதை கவனத்தில் வச்சுக்கணும். புதிதாவா நாடு இந்தியா விடுதலை பெற்றுச்சு. விடுதலை பெற்ற இந்தியா என் விடுதலைக்கு எதிரா? பாகிஸ்தான்ல பங்களாதேஷ் அந்த விடுதலையை பிதுக்கி பிரசவம் பார்த்த தாயே இந்தியா தான். என் விடுதலையை எதிர்க்குது. புரட்சியால் பூத்த பூமி கியூபா என் விடுதலை எதிர்க்குது. ஒரு பெரிய முரணா இருக்குது இது. அப்ப தெற்கு சூடான் அண்மையில் விடுதலை பெற்றிருக்கு. சேர்பியாவிலிருந்து கொசோவா நாடு, கொசோவா விடுதலை அடைஞ்சிருக்கு. 10 லட்சம் மக்கள் தான், 10 ஆண்டு கால போராட்டம் தான் விடுதலை. நாங்க எத்தனை 60 ஆண்டுகளாக போராட்டம், 60 ஆண்டுகள் போராட்டம். ஈழ நிலத்தில் 70-75 லட்சம் மக்கள், ஒட்டுமொத்த உலகத்தில் 13 கோடி தமிழ் தேசிய மக்கள்.
கிழக்கு தைமூர் மேற்கு தைமூர் பிரிஞ்சது, நார்வே ஸ்வீடன் பிரிந்தது. அண்மையில் அயர்லாந்து, இன்னைக்கு அண்மையில் இந்த ஐரோப்பிய யூனியன்லேருந்து பிரிட்டிஷ் பிரியுது. எதனால? ஒரு வாக்கெடுப்பு, ஒரு வாக்கெடுப்பு. நாங்கள் என்ன கேட்குறோம்? என்ன கேட்குறோம்? தங்கத்தில் நீ கூண்டு செஞ்சு வச்சாலும் அதில் தங்குறதா இல்லையாங்கிற முடிவெடுக்கிற உரிமை கிளிக்குத்தான் இருக்குங்கிறோம் நாங்கள். நான் ஒரே இலங்கைக்குள் வாழ்வதா அல்லது தனித்தமிழ் ஈழமா மீள்வதா என்கிற கருத்தை வைத்து என் மக்களிடத்தில் கேள். ஒற்றை இலங்கை ஒரே ஆட்சியா அல்லது தனித்தமிழ் ஈழம்ங்கிற மீட்சியா? ஒரு கருத்து. அதான்டா ஜனநாயகம், அதான ஜனநாயகம். எல்லா கியூபக்கின மக்கள் கனடாவில் 2 முறை அவனுக்கு மொழி சிதைவில்லை, பண்பாட்டு சிதைவில்லை, உயிரிழப்பு இல்லை, ரத்தம் சிந்தலை, காயம் இல்லை, கண்ணீர் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவன் விடுதலை கேட்குறான், தனி நாடு கேட்குறான். 2 முறை அந்த கியூபக்கின மக்களுக்கு இது தனி பொது வாக்கெடுப்பு நடத்துச்சு கனடா. அந்த வாக்கெடுப்பில் தோத்து போயிட்டாங்க, ஒன்னா இணைந்து நின்றுச்சு. அதான ஜனநாயகம், அதான ஜனநாயகம். நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை கேட்கிறோம், நேசிக்கிறோம், கையேந்தி நிற்கிறோம். ஈழமா இலங்கையா? ஒரு கருத்தெடுப்பு, கருத்து கணிப்பு, ஒரு வாக்கெடுப்பு வையி. ஒரே இலங்கைக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம்னு சொல்லிட்டா நாங்க பேசல. தனித்தமிழ் ஈழமாக என் மக்கள் மீள்கிறோம் என்று சொல்லிட்டா உலக பெருந்தலைவர்கள், வல்லாதிக்க தலைவர்களாவா பிரித்து விடுதலை பெற்ற நாடாக எங்களை பிரகடனப்படுத்து. இதான் எங்க கோரிக்கை.